சவுக்கு சங்கர் அவர்கள் வ ஜெயிலில் தாக்கப்பட்டிருக்காருன்னு அவர் சொன்னதை வந்து நான் உங்களுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸில் சொல்லியிருந்தேன். அது சம்மந்தமாக வந்து குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நாலில் வந்து நம்ம மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த மனு மீது நேற்று வந்து D L A district legal service service அத்தாரிட்டியில் போய் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க இப்போ போ ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி உத்தரவு பகிரப்பட்டிருக்கு. அதில் அந்த மனு அனுமதிக்கப்பட்டு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு அவருடைய காயங்கள் குறித்து ஆய்வு செய்து அவருக்கான சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லி கனம் நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு. உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ மூணு நாளாக டெய்லி இதே டைமில் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ப்ரெஸ்ஸை சந்திச்சுட்ருக்கோம். கடைசி ஆ கடந்த ஆறாம் தேதி வந்து நாம் வந்து முதல் முதல்ல நம்ம ப்ரெஸ்ஸை சந்தித்து சொன்னோம், இந்த மாதிரி வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வ ஜெயிலில் தாக்கப்பட்டிருக்காருன்னு அவர் சொன்னதை வந்து நான் உங்களுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸில் சொல்லியிருந்தேன். அது சம்மந்தமாக வந்து குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நாலில் வந்து நம்ம மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த மனு மீது நேற்று வந்து D L A district legal service service அத்தாரிட்டியில் போய் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. அவங்க இப்போ போ ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இன்றைக்கி உத்தரவு பகிரப்பட்டிருக்கு. அதில் அந்த மனு அனுமதிக்கப்பட்டு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு அவருடைய காயங்கள் குறித்து ஆய்வு செய்து அவருக்கான சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லி கனம் நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு. இன்றைக்கி சாயந்தரம் இப்போ இதுதான் உத்தரவு ஆயிருக்கு. அந்த காப்பீஸ் வந்து நாளைக்கு காலையில் நம்மளுக்கு கிடச்சிரும், அது வேறு பிரச்சனை. பட் உத்தரவாகி ஆன்லைன்லேயே போட்டாங்க, பெட்டிஷன் அலோவ் ஆயிடுச்சு. இப்போ அவருக்கு வந்து இப்போ நம்ம எதற்கு போராடணுமோ அதில் நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். அவருக்கு ட்ரீட்மெண்ட் வேணும், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி மனு போட்டிருந்தோம். அது அனுமதிக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து இனி வந்து இன்றைக்கி Madurai யிலேருந்து வந்துட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜெயில் சூப்பரண்டன்ட்டுக்கு, மாவட்ட நீதிபதி மற்றும் மூத்த நீதிபதிகளுக்கெல்லாம், மேல் நீதிபதிகளுக்கெல்லாம் வந்து அந்த ஆர்டர் வந்து பகிரப்பட்டிருக்கு. ஜெயில் சூப்பரண்ட் கோயம்புத்தூருக்கும் அந்த ஆர்டர் காப்பி போயிருக்கும் இந்நேரம். கண்டிப்பாக Madurai யிலேருந்து வந்தாங்கன்னா கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் அவர் அதை அட்மிட் பண்ணி அவருடைய சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தன் கை வந்து த சிறைக்கு சிறையில் தாக்குதலுக்கு உட்பட்ட கை வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காரு. அதற்கான சிகிச்சையை எடுப்பதற்காக இந்த மனு அனுமதிக்கப்பட்டிருக்கு.
ஏற்கனவே வந்து அவர் வந்து இங்கே உடல் பரிசோதனை பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து காயங்கள் இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார் அந்த விபத்தில்.
இல்லை இல்லை ஆ
அதன் பின்பு வந்து நீங்கள் காவல்துறை வந்து அவரை உள்ளே வந்து தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுக்கும் இதுக்கும் வந்து.
இல்லை அதுதான் இப்போ நம்ம அந்த காப்பீஸ் எல்லாம் இன்றைக்கி எடுத்துட்டோம். என்னென்னா, விபத்து நடந்தது, அது அதுக்கான மருத்துவ அறிக்கை தாராபுரத்தில் முதலுதவி செய்யப்பட்டு கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வந்து அவரை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்தெந்த இடத்துல அடிபட்டிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதில் இடது கை முட்டியில் அடிபட்டிருக்குன்னு இருக்குது, சின்ன சின்ன சிராப் காயங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. அந்த ஆர்டர் காப்பி நம்ம வாங்கியிருக்கோம், அந்த சிஎல் இருக்குது. அது வந்து இடது கை முட்டியிலன்னு இருக்குது, இது வலது கையில். உங்களுக்கு நல்லாவே இந்த இப்போ இந்த அடிபட்டிருக்கிறது வலது கையில் இருக்குது. வலது கையில் தான் இப்போ ஆக்டிவேட் பண்ண முடியாமல் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி Madurai க்கு போனப்போ பார்த்துருப்பீங்க, அவரெல்லாம் வந்து அந்த தொட்டிலில் தொங்க விட்டுட்டு போன மாதிரி தான் கை தொங்க விட்டுட்டு போயிருப்பார். அந்த நம்ம பிரச்சனைன்னு சொல்கிறது கை வந்து வலது கை, ரைட் ஹேண்டில் தான் அவருக்கு அடிபட்டிருக்கு. இப்போது அதுக்கான மருத்துவ அது அடிக்கு தாக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த கை வந்து இப்போது ஃப்ராக்சர் ஆகிருக்குன்னு தான் சவுக்கு சங்கர் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கார். இது வரைக்கும் வீக்கம் குறையல. மூணு நாளாக அவருக்கு எக்ஸ்ரேங்க கூட எடுக்கலைன்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவு காப்பி ஜெயிலர் சூப்பரண்டென்ட்டுக்கு போயிருக்கு. கண்டிப்பாக இந்த உத்தரவை மதித்து அவங்க வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் வச்சு அவருக்கான சிகிச்சை கொடுப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம், உறுதியாக நம்புகிறோம்.